Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணையான சொற்கள், அதாவது இணை சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இணைகளில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும். மற்ற அனைத்து இணைகளும் பொருந்தக்கூடிய இணைகளாக இருக்கும். பொருந்தக்கூடிய இணைகளை தவிர்த்து பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வினாக்கள் அனைத்தும் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் அதன் இறுதியில் கொடுக்கப்படும் நண்பர்களே. வாங்க, பகுதி ஒன்பது பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பார்க்கலாம். இன்று நாம் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் சுடர் பிரகாசம், தடாகம் ஏரி, ரோஜா வட்டம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன, ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருந்தாத இணைதான் விடை. விடையினை கண்டுபிடியுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் குற்றம் தவறு, காற்று வழி, வண்ணம் சேய். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் ஒன்றுக்கொன்று இணையான சொற்களாக அமைந்துள்ளவை. ஒரு இணை ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்களாக அமைந்துள்ளவை. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பசு பால், நாயகன் வேலை, பிழை களங்கம். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை முதலில் கண்டுபிடியுங்கள். அவ்வாறு கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரியானதா என்பதனை அறிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, சரிபார்த்து கொள்ளலாம். பகுதி ஒன்பது பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் முகில் மூன்று, ஒளி வெளிச்சம், நெறி நியாயம். இந்த மூன்று இணைகளுள் ஒரு இணை மட்டும் பொருந்தாமல் அமைந்துள்ளது. மற்ற இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. பொருந்தியுள்ள இரண்டு இணைகளையும் தவிர்த்து பொருந்தாத அந்த ஒரு இணை எது என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் அறிவுரை புத்திமதி, உரை நறுமணம், நல்லுரை உபதேசம். இந்த மூன்று இணைகளுள் ஒரு இணை ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்களாக அமைந்துள்ள இணை. அந்த இணைதான் விடையாக அமையக்கூடியது. மாறுபட்ட சொற்களை கொண்ட பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். உங்களது விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் படி ஓடு, சூடுதல் புனைதல், ஆதி முதல். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் ஒன்றுக்கொன்று பொருத்தமான சொற்களாக அமைந்து பொருந்தியுள்ளன. ஒரு இணை ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்களாக அமைந்து பொருத்தமற்ற இணையாக உள்ளது. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக உங்களுக்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அதாவது பொருத்தமற்ற இணை விடையாக அமையக்கூடியது. அந்த பொருத்தமற்ற இணைகளை இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது அதற்குரிய ஒவ்வொரு விடைகளையும் பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் சுடர் பிரகாசம், தடாகம் ஏரி, ரோஜா வட்டம். இந்த மூன்று இணைகளுள் சுடர் என்றாலும் பிரகாசம் என்றாலும் ஒளி என்ற ஒன்றில் அடங்கும். அதேபோல் தடாகம் என்றாலும் ஏரி என்றாலும் நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ரோஜா வட்டம் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொல். எனவே ரோஜா வட்டம் என்பது இங்கு விடை ஆகும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் குற்றம் தவறு, காற்று வழி, வண்ணம் சேய். இந்த மூன்று இணைகளுள் குற்றம் தவறு என்ற இரண்டும் ஒரே பொருளில் அடங்கும். காற்று வழி என்ற இரண்டு சொற்களும் ஒரே தன்மையில் அடங்கக்கூடியவை. ஆனால் வண்ணம் சேய் என்பது இங்கு மாறுபட்டுள்ளது. எனவே வண்ணம் சேய் என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பசு பால், நாயகன் வேலை, பிழை களங்கம். இந்த மூன்று இணைகளுள் பசு என்பது பால் தரக்கூடிய ஒன்று, அது பொருந்தக்கூடிய இணை. பிழை களங்கம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே தன்மையில் அடங்கும். ஆனால் நாயகன் வேலை என்பது மாறுபட்டு உள்ளது. எனவே நாயகன் வேலை என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி ஒன்பது பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை முகில் மூன்று, ஒளி வெளிச்சம், நெறி நியாயம். இந்த இணைகளுள் ஒளி என்றாலும் வெளிச்சம் என்றாலும் ஒன்றுதான். அதேபோல் நெறி நியாயம் என்ற இணையில் இருக்கக்கூடிய இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அடங்கும். ஆனால் முகில் மூன்று என்பது மாறுபட்டு சொற்கள் அமைந்துள்ளன. எனவே முகில் மூன்று என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் அறிவுரை புத்திமதி, உரை நறுமணம், நல்லுரை உபதேசம். இந்த மூன்று இணைகளுள் அறிவுரை என்று சொன்னாலும் புத்திமதி என்று சொன்னாலும் ஒன்றுதான். அதேபோல் நல்லுரை உபதேசம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே தன்மையில் அடங்கும். ஆனால் உரை நறுமணம் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்டு உள்ளது. எனவே உரை நறுமணம் என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஒன்பது. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை படி ஓடு, சூடுதல் புனைதல், ஆதி முதல். இந்த இணைகளுள் சூடுதல் என்று சொன்னாலும் புனைதல் என்று சொன்னாலும் ஒரே பொருளில் அடங்கக்கூடிய இரண்டு சொற்கள் ஆகும். ஆதி முதல் என்ற இரண்டு சொற்களும் ஒரே தன்மையில் அடங்கும். படி ஓடு என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே படி ஓடு என்பது பொருந்தாத இணை. அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நாம் பகுதி ஒன்பது பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் அதற்குரிய வினாக்களான இணை சொற்களையும் விடைகளான பொருத்தமற்ற இணை சொல்லையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.